Welcome to J J Royal Dental Clinic. நான் உங்கள் பல் மருத்துவர் ஆலன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா விஸ்டம் டீத்.
நம்மளுடைய யூடியூப் சேனலில் கமெண்ட் செக்ஷனில் ஒரு பேஷண்ட் ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, விஸ்டம் டீத் பற்றின ஒரு கிளியரான வீடியோ போடுங்க டாக்டர் அப்படின்னு. ஸோ உங்களுக்கான பதிவு தான் இது. ஸோ விஸ்டம் டீத் அப்படின்றது நம்மளுக்கு பதினெட்டுலேருந்து இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ள வெளியே வந்துடும். அப்படி வெளியே வரலன்னா ஒன்று அது உள்ளவே மாட்டிட்டு இருக்கலாம், இல்லை அது ஃபார்ம் ஆகாமே இருக்கலாம். இந்த ஜென்ரேஷன் பொறுத்த வரைக்கும் இதுக்கு முன்னாடி இருக்கிற ஜென்ரேஷன்லாம் பார்த்தீங்கன்னா விஸ்டம் டீத்தையும் தாண்டி thirty two plus four teeth அப்படி இருந்தது. ஸோ நம்மளுக்கு அந்த எவல்யூஷன் ஆக ஆக நம்மளுடைய தாடையுடைய அளவு கம்மியாகிறதுனாலையும் தாடையினால அத்தனை பற்களையும் அகாமடேட் பண்ண முடியாத காரணத்தினாலையும் நம்ம பற்களுடைய எண்ணிக்கை கம்மியாகிட்டே வருது. இப்போ இருக்கிற ப்ரெசன்ட் ஜென்ரேஷனுக்கு நிறைய பேருக்கு விஸ்டம் டீத் ஃபார்ம் ஆகாமவே இருக்கிறத நாங்கள் பார்க்க முடியுது. ஸோ விஸ்டம் டீத் ரொம்ப தேவையா அப்படின்னா இப்போ இருக்க காலகட்டத்துக்கு விஸ்டம் டீத் அவ்வளோவா தேவை இல்லை. ஏன்னா நம்ம முக்கால்வாசி ப்ராசஸ்டு ஃபுட்ஸ் நல்லா குக் பண்ணி நல்லா பாயில் பண்ணி சாஃப்ட் அண்ட் கன்சிஸ்டன்சில தான் நம்ம சாப்பிட்றோம். பழைய காலத்தில் சுட்டு சாப்பிட்டாங்க. ஸோ அது ஃப்ளஷ் எல்லாத்தையும் கடிச்சு இழுக்கிறதுக்கு நம்மளுக்கு அந்த விஸ்டம் டீத் தேவைப்பட்டுச்சு. பட் ப்ரெசன்ட் காலத்தில் பிராய்லர் சிக்கன், நல்லா ப்ராசஸ்ட் ஃபுட்ஸு அப்படி இப்படின்னு நிறையா வந்துட்டதுனால நம்ம நல்லா குக் பண்ணி அதை கொஞ்சம் சாஃப்ட் அண்ட் கன்சிஸ்டன்சியில் சாப்பிட்றதுனால விஸ்டம் டீத்துடைய அவசியம் இல்லாமையே போயிடுச்சு. ஸோ அதோடைய அவசியம் இல்லாத காரணத்தினால ப்ளஸ் நம்மளுடைய போனு அவ்வளோ பல் பற்களையும் அகாமடேட் பண்ண முடியாத காரணத்தினாலையும் நம்மளுக்கு சில பேருக்கு விஸ்டம் டீத் ஃபார்ம் ஆகாமையும் இருக்கலாம், சில பேருக்கு ஃபார்ம் ஆகி வெளியே வராமலையும் இருக்கலாம். ஸோ வெளியே வராமே இருக்கு, இல்லை பாதி வெளியே வந்திருக்கு அப்படின்னா நம்ம கண்டிப்பாக டென்டிஸ்ட்டை போய் பார்க்கணும். ஸோ பல்லு வெளியே வரல, பட் அந்த இடத்துல வலி இருக்கு, அதாவது உங்களுக்கு நம்ம அந்த காது ஓரம் இந்த ஏரியா ஃபுல்லாக நம்மளுக்கு வலி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. If wisdom teeth is impacted, பல்லு உள்ளவே மாட்டிட்டு இருந்ததுன்னா நீங்கள் உங்கள் டென்டிஸ்ட் கிட்ட போயிட்டு செக் பண்ணீங்க அப்படின்னா ஒரு எக்ஸ்ரே பார்ப்பாங்க. ஸோ எக்ஸ்ரே பார்த்துட்டு அந்த பல்லு எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்துட்டு அந்த பல்லை எடுக்கிறதுக்கு உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. சில பேருக்கு ஓரளவுக்கோ இல்லை ஃபுல் எரப்ஷன் ஆகியிருக்கலாம், பட் அந்த பல்லுக்கு மேலே அந்த சதை அப்படியே வளர்ந்துருக்கும். இது பேருக்கு வந்து பெரிகாரனைட்டிஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த சதையை மட்டும் எடுத்துட்டா போதும். ஸோ பல்லுடைய பொசிஷனை பொறுத்து ட்ரீட்மெண்ட் கண்டிப்பாக மாறும். சிலருக்கு பல்லு நல்லா பக்கத்து பல்ல இடிச்சுக்கிட்டு வளரும். ஸோ அந்த மாதிரி இடிச்சுக்கிட்டு வளர்ந்துச்சு அப்படின்னா இந்த அஃபெக்டான பல்லை எடுத்துட்டு பக்கத்தில் இருக்க பல்லுக்கு நம்ம தேவையான ட்ரீட்மெண்ட்டை கொடுத்தா தான் பெயின் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் ஆகும். ஸோ இது போன்ற பயனுள்ள தகவல்களுக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.